திருமாவளவன் தடுமாற்றத்தில் இருக்கிறார். திருமாவளவன் சராசரி தலைவர்களைப் போல பொருளியல் ஆதாயம் கருதி சில முடிவுகளை எடுக்கிறார். திமுகவின் அழுத்தத்திற்கு பணிந்து அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழாவிலேயே பங்கேற்காமல் தவிர்க்கிறார். இப்படியெல்லாம் பல்வேறு யூகங்களை செய்திகளாக்கி திரிபுவாதம் செய்து மொத்தத்தில் திருமாவளவன் மீதான நம்பகத்தன்மையின் மீது தாக்குதலை நடத்தினார்கள். ஆங்கிலத்திலே கிரெடிபிலிட்டி என்று சொல்வார்களே, அந்த நம்பகத்தன்மையின் மீது தாக்குதலை தொடுத்தார்கள். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வேறு ஆப்ஷன்ஸ், வாய்ப்புகள் இல்லை. ஆகவே திமுக அழுத்தம் கொடுப்பதும் அதற்கு திருமாவளவன் அஞ்சுவதும் நிகழ்கிறது என்று சொன்னால் கூட அதிலே ஒரு நியாயம் இருக்கும். ஆனால் அரசியல் களத்தில் வேறு வாய்ப்புகள் இருக்கிற சூழலில் அந்த வாய்ப்புகள் தேவையில்லை என்று திருமாவளவன் முடிவெடுக்கிறான் என்றால் அந்த முடிவு எத்தகைய துணிச்சல் வாய்ந்த முடிவு, கொள்கை சார்ந்த முடிவு என்பதை சொல்ல இங்கே பலர் தயாராக இல்லை. அதை பேசாமல் திமுக அழுத்தம் கொடுக்கிறது, அதற்கு பணிந்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள். கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலின் போதும் அல்லது சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போதும் எண்ணிக்கை எங்களுக்கு பெரிதல்ல, நாட்டு நலன் முதன்மையானது, சனாதன சக்திகள் இந்த மண்ணில் வலுப்பெற்றுவிடக் கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த கூட்டணியில் நீடிக்க விரும்புகிறோம் என்று நான் சொன்னேன். இந்த முடிவு எத்தகைய முடிவு என்கிற கோணத்தில் யாரும் பெரிதாக விவாதிக்கவில்லை. தோழர் ஆழி செந்தில்நாதன் அவர்கள் பேசிய போது ஒன்றை சொன்னார். தமிழ்நாடு, கேரளா ஆகிய இரண்டு மாநிலங்களை தவிர பிற மாநிலங்களில் சனாதன சக்திகள் எந்த அளவுக்கு வலுப்பெற்றிருக்கிறார்கள் என்பதை மிக சிறப்பாக பதிவு செய்தார். அப்படிப்பட்ட பெருமைக்குரிய தமிழகத்தில் அவர்கள் எப்படியாவது காலூன்றி விட வேண்டும், வேரூன்றி விட வேண்டும் என்று பகீரத முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். அவர்களை வலுப்பெற விடாமல் தடுப்பதற்காகத்தான் விடுதலை சிறுத்தைகள் இந்த பெரும் முயற்சியை மேற்கொண்டு வருகிறது. அது ஒரே காரணம்தான். மற்ற இழப்புகளை பற்றி நாங்கள் கவலைப்படவில்லை. எத்தனை இடங்கள், எவ்வளவு அதிகார பகிர்வு, என்ன பதவி, பொருளியல் ஆதாயம் என்ன என்கிற கோணத்தில் நாங்கள் அணுகவே இல்லை அரசியலை. திராவிட இயக்கங்களை பலவீனப்படுத்திவிட்டு சனாதன சக்திகள் இங்கே வேரூன்றினால் எதிர்காலம் எப்படி இருக்கும், இதைத்தான் தொலைநோக்கு பார்வையோடு நாம் மதிப்பீடு செய்கிறோம்.
திராவிட கட்சிகளோடு முரண்பாடுகள் இல்லையா? உண்டு. மாறுபட்ட கருத்துக்கள் இல்லையா? இருக்கிறது. விமர்சனங்கள் இல்லையா? விமர்சனங்கள் இருக்கின்றன. ஆனாலும் திராவிட இயக்கங்கள் பலவீனப்பட்டுவிடக் கூடாது என்று நாங்கள் ஏன் நினைக்கிறோம்? அதிமுக பாஜக கூட்டணியில் இருந்து வெளியே வந்தால்தான் தன்னை தற்காத்துக் கொள்ள முடியும் என்று எதற்காக சொல்லுகிறோம்? உடனே அதிமுக பக்கம் துண்டு போட்டு வைக்கிறார் என்று அற்பர்கள் அவதூறுகளை பரப்புகிறார்கள். அதுதான் அவர்களின் பார்வை. அதிமுக பலவீனப்பட்டால் அந்த இடத்திலே பாஜக வந்து அமர்ந்துவிடும் என்கிற கவலை. அதுதான் விடுதலை சிறுத்தைகளின் பார்வை, திருமாவளவனின் பார்வை. திமுகவை விமர்சிக்கிறோம் என்கிற பெயரில் ஒட்டுமொத்த திராவிட அரசியலையே விமர்சிப்பது எவ்வளவு ஆபத்தானது. திராவிட அரசியலையே வீழ்த்துவது யாருடைய நோக்கம்? வீழ்த்த வேண்டும் என்பது யாருடைய நோக்கம்? நீங்க திமுக என்கிற அரசியல் கட்சியை விமர்சிப்பது என்பது வேறு. அது ஒரு தேர்தல் கட்சி, ஆண்ட கட்சி, ஆண்டு கொண்டிருக்கிற கட்சி. விமர்சிப்பதற்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றன, விமர்சிக்கலாம். ஆனால் ஒட்டுமொத்தமாக திராவிட அரசியலையே பிழை என்று பேசுவது சனாதனத்திற்கு துணை போகிற ஒரு அணுகுமுறை என்பதை சுட்டிக்காட்டாமல் இருக்க முடியாது, கண்டிக்காமல் இருக்க முடியாது, அம்பலப்படுத்தாமல் இருக்க முடியாது. திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறீர்களா என்று கேட்கிறார்கள். திமுக திராவிட அரசியலை பேசுகிற ஒரு அரசியல் கட்சி. திராவிட அரசியல் என்பது திமுக அரசியலோடு மட்டுமே சுருங்கிவிடக்கூடியதல்ல. திராவிட அரசியல் என்பது ஒரு நெடிய பாரம்பரியம் உள்ள ஆரிய எதிர்ப்பு அரசியல், பார்ப்பனிய எதிர்ப்பு அரசியல், சனாதன எதிர்ப்பு அரசியல். அந்த அடிப்படையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவேதான் என்ன பாதிப்புகள் நேர்ந்தாலும், என்ன இழப்புகள் நேர்ந்தாலும், எந்த விமர்சனங்கள் வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில், மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணியில், விடுதலை சிறுத்தைகளும் சேர்ந்து உருவாக்கிய கூட்டணியில் நீடிப்பது என்கிற முடிவை நாங்கள் எடுக்கிறோம் என்றால் அந்த துணிச்சலை பாராட்டுவதற்கு பதிலாக திமுகவுக்கு முட்டுக் கொடுக்கிறார்கள், திமுகவின் அழுத்தத்திற்கு பணிகிறார்கள் என்று விமர்சிக்கிறார்கள். அப்படிப்பட்ட அற்பர்களின் அவதூறுகளுக்கு இடையிலே ஆழி செந்திநாதன் போன்றவர்கள் விடுதலை சிறுத்தைகள் மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன்.